SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம SRISHTI OLI சார்பாகவும் அதே மாதிரி தான் தோன்றி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரம் சார்பாகவும் இந்த மகாலய பட்சத்துல ஒவ்வொரு நாளுமே பல ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். அன்னதானம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு கூட நாங்க போட்டிருந்தோம். எதற்காக இந்த பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வந்து பயன் பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல எளியோருக்கும் நல்ல விதத்துல எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துலதான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த அன்னதானத்தை செய்யணும். Mahalaya Paksham ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளுமே தினமும் ஒரு வாட்டர் பாட்டிலோட அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கும் அற்புத காட்சிகளை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. தினம் தினம் பல மக்களுக்கு இந்த அன்னதானம் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு இடத்துக்குமே டைரக்டா போய் அம்மாவாக இருந்தாலும் சரி அல்லது Sai Balaji அவர்களும் சரி, டைரக்டாவே அவங்க இடத்துக்கு போய் அன்னதானம் கொடுக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. எங்களால முடிந்த உணவுகளை சமைத்து நாங்க வந்து கார்ல எடுத்துக்கிட்டு மக்களை நேர்ல சந்திச்சு அவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறோம். இந்த அன்னதானத்துல நீங்களும் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட உதவித்தொகை எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். உங்களால முடிந்தது ஆயிரமோ ஐநூறோ இல்ல இரண்டாயிரம் ரூபாயோ எவ்வளவு உங்களால முடியுமோ, ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு உங்களால எடுத்துக்க முடியும்னாலும் நீங்க செய்யலாம். இல்ல ஒரு வேளை உணவு என்னால கொடுக்க முடியும்னு நினைச்சா கூட அந்த ஒரு வேளைக்கான உணவு எவ்வளோ அப்படின்னு கேட்டு எடுத்துக்கலாம். இல்ல ஒரு பத்துல இருந்து பதினைந்து நபர்களுக்கு எங்களால் உணவளிக்க முடியும், அதற்கான தொகையை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை கூட நீங்க கான்ட்ரிபியூஷனா எடுத்துக்கலாம். உணவு கொடுப்பதோடு தண்ணீர் பாட்டில் கொடுப்பது மிக மிக முக்கியம். யாருக்கெல்லாம் நம்ம எங்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கிறோமோ அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு தண்ணீர் பாட்டிலும் உணவோடு சேர்ந்த தண்ணீருமே சிறப்பு. இப்ப தண்ணி எல்லாம் காசு கொடுத்து வாங்குற நிலைமையில தான் நம்ம இருக்கோம் இல்லையா? சோ உணவுக்கே பணம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தண்ணீர் பணம் கொடுத்து வாங்கணும் அப்படின்ற சூழல் வந்து ரொம்ப கடினமானது. அதை நம்ம இலகுவா உணவு கொடுக்கும் பொழுது தண்ணீரும் கொடுப்பதுதான் சாலச் சிறந்தது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இந்த அன்னதானத்தை ஒவ்வொரு மனிதனுமே ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அன்னதானமாவது கொடுத்திருக்கணும். எல்லா நாட்களும் நம்மளால கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மகாலய பட்சத்துல முன்னோர்கள் நம்ம பூலோகத்துக்கு வந்து நாம் செய்யும் செயல்களை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நம்மளுடைய பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமையாக இதை நினைத்து நாம இந்த அன்னதானத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள், சிக்கல்கள், இன்னல்கள் இது அத்துணையும் விலகி நல்லதை மட்டுமே நமக்கு முன்னோர்கள் கொடுப்பார்கள். இறைவனும் நமக்கு நல்லது மட்டுமே செய்வார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர் மூதாதையர்கள் பூமிக்கு, இந்த பூ உலகிற்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்துல நாம இந்த அன்னதானத்தை கொடுப்பது மிகவும் சிறப்பு. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அற்புத அன்னதானத்தை அனைவருக்கும் கொடுப்போம். உங்களால் இயன்ற உதவித்தொகையை ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கே நீங்க டைரக்டா அனுப்பலாம். தனிநபருக்கு அனுப்பாமல் ட்ரஸ்ட் மூலமாக கொடுக்கப்படும் இந்த அன்னதானத்தை ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவித்தொகையை அனுப்பி இந்த அன்னதானத்தின் மூலம் நீங்களும் ஒரு சில புண்ணியா பலன்களை எடுத்துக்கொள்ளும் அற்புத வாய்ப்பு உங்க இல்லம் தேடி வந்திருக்கு. யாருமே இதை தவற விட்டுறாதீங்க. நன்றி.